மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு என்பது பாதிப்பை ஏற்படுத்தும். இதற்காக தற்போது கூட்டு நடவடிக்கையுடைய முதல் கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விவரங்களை நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், இந்த நிகழ்ச்சியில கருத்து பரிமாற்றங்கள் எப்படி மேற்கொள்ளப்பட இருக்கு?
நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வர இருக்கிறார். அவர் தனித்தனியாக முதலமைச்சர்களோடு முதற்கட்டமாக ஒரு சிறிது நேரம் ஆலோசனை நடத்துகிறார். அதன் பின்னர் இந்த நிகழ்ச்சியில் அவர் தொடக்க உரையாற்றுகிறார், வரவேற்புரையாற்றுகிறார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலம் இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், குறிப்பாக எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு தொகுதிகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, தொகுதிகள் குறைந்தால் எவ்வளவு நிதி பகிர்வு குறையும், அரசியல் ரீதியான எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து தனித்தனியாக இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளக்க இருக்கிறார். அதே போல மற்ற மாநில முதல்வர்களும் தனித்தனியாக தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய மாநிலத்தில் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து பேச இருக்கிறார்கள். அதே போல மற்ற மாநில தலைவர்கள் இந்த கூட்டத்தில் பேசும்போது அந்தந்த மாநில மொழிகளில் அவர்களுக்கு தெரியும் வகையில் 5 மொழிகளில் மொழிபெயர்ப்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தி, தமிழ், பஞ்சாபி மற்றும் மலையாளம் உள்ளிட்ட 5 மொழிகளில் மொழிபெயர்ப்புக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதி மறுசீரமைப்பால் ஏற்படக்கூடிய தற்பொழுது அவர் உள்ளே செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தற்பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ITC grand சோலா ஹோட்டலுக்கு வருகை தந்திருக்கார். அவர்தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களிடம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு விரிவான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை வழங்க இருக்கிறார். அதாவது எவ்வளவு தொகுதிகள் குறையும், தொகுதி குறைந்தால் தொகுதி மேம்பாட்டு நிதி உள்ளிட்ட ஒவ்வொரு நிதி பகிர்வு எவ்வளவு நமக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, பொருளாதார ரீதியாக எவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது, சமூக நீதி ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அரசியல் ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்தெல்லாம் தனித்தனியாக தலைவர்களுக்கு விளக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு இந்த கருத்துக்கள்லாம் ஒவ்வொரு தலைவருடைய கருத்துக்களை கேட்டிருந்த பின்பு ஒரு முக்கியமான தீர்மானத்தை இந்த கூட்டத்தில் முன்மொழிய இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் அந்த தீர்மானமானது ஒருமனதாக மற்ற தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட செயல்பாடுகள் இருக்கும் என்ற ஒரு தகவலும் நமக்கு தெரிய வருகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி கோகுல். அடுத்த